ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்கென்று நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 10வது வசனம்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். நம்முடைய இரட்சகராகிய தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ பயப்படாதே மகனே, நீ பயப்படாதே மகளே, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். ஒரு சமயம் ஒரு பெரிய அலை பிரவாகித்து வருகிறது. அந்த அலைக்கு நடுவில் நிறைய கப்பல்கள் போய்கொண்டிருக்கிறது. அந்த கப்பல்கள் எல்லாம் புரட்டி போட்டு அந்த அலை அந்த கப்பல்களை மூழ்கடித்து கொண்டே வருகிறது. ஒரு மனிதன் மாத்திரம் தன்னுடைய படகு, தான் தன்னுடைய மகன், இந்த படகை அந்த அலை வந்து அதை கவிழ்த்து விடும் என்று அவனுக்கு தெரியும். ஆனால் ஆண்டவரிடத்தில் ஒரு கணப்பொழுது ஜெபிக்கிறான், தான் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் சொன்னார், உன் வாகனத்தை அலையை நோக்கி ஓட்டு. அவன் முழு வேகத்தில் அலையை நோக்கி செல் அப்படி என்று ஒரு சத்தம் கேட்கிறது. ஆண்டவர் சொன்னார், நீ அதற்கு அலைக்கு பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன், புறப்படு. இன்னும் சற்று சில நொடிகளில் அது இவனை தாக்க வந்துவிடும். ஆனால் இவன் தன்னுடைய படகை முழு வேகத்தில், ஒரு பெரிய படகு, அந்த படகை முழு வேகத்தில் அந்த அலைக்கு நேராக ஓட்டினான். அந்த படகும் அந்த அலையை நோக்கி எதிரிட்டு வருகிற அந்த அலையை நோக்கி மோதும்படி அது போகிறது. என்ன ஆச்சரியம்! அந்த படகு அந்த அலையின் மேல் ஏறி அந்த அலைக்கு அந்த பக்கத்தில் இருந்த இடத்தில் அது இறங்கி அடுத்த அலையின் மேல் ஏறி இப்படி அது கடலின் அலை குறைந்த பகுதிக்கு சென்று விட்டது. என்ன ஆச்சரியம்! நிறைய பெரிய பெரிய கப்பல்கள் சுருண்டு விழுந்தது, சுருண்டு அது சுருட்டி தள்ளப்பட்டது. ஆனால் இந்த ஒரு படகு மாத்திரம் அது எல்லா அலைகளையும் தாண்டி சமநிலையில் உள்ள கடற்பகுதியின் ஆழமான பகுதிக்கு சென்று விட்டது.
பெரிய ஆச்சரியம். அப்பொழுது அந்த படகு ஓட்டுநர் படகு கேப்டனிடத்தில் கேட்கிறார்கள், இது எப்படி சாத்தியமானது? அவன் சொன்னார், நாம் அலைகளை கண்டு பயப்படுவதற்காக அந்த அலைகளை கடவுள் உருவாக்கவில்லை. அலைகளுக்கு எதிர்நீச்சல் போடும்படி கடவுள் நம்மை உருவாக்கியிருக்கிறார். மீன்கள் எதிர்நீச்சல் போடுகின்றன. அதே போலதான் நான் இந்த ஆபத்தில் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது என்னை ஆண்டவர் எதிர்நீச்சல் போட சொன்னார். எதிர்த்து செல் என்று சொன்னார். அந்த அலைகள் என்னை சேதப்படுத்தவில்லை. ஆம், பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை பார்த்துதான் கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், நீ அதை கண்டு பயந்து விடாதே, துணிந்த நெல், பயத்தை தூக்கி எறி. அவர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் உன்னோடு கூட இருக்கிறார். It should not make a harm thing to you. அது உனக்கு ஒரு தீங்கை, ஒரு பாபத்தை, ஒரு குறைவை வரவைத்து விட முடியாது. ஏனென்றால் சர்வ வல்லவர் உன்னோடு கூட இருக்கிறார். இன்றைக்கு அவர் உன் அருகில் இருக்கிறார். மகிழ்ந்து களி கூறு. பெரிய காரியங்களை உனக்கு செய். ஆமென்.